இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்கள் ப்ராப்ளம் ஒன்றை சால்வ் பண்ணும்போது சில விடயங்கள், சில இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு திரும்ப திரும்ப தேவைப்படலாம். அப்போ அந்த நேரத்தில் அதை எப்படி நாங்கள் கம்ப்யூட்டரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொண்டு அதை எங்களோட திரும்ப பாவனைக்கு பாவிக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான விடயம். உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை யோசிப்போமா இருந்தால், எங்களுக்கு ஒரு சதுரம் ஒன்று இருக்குமா இருந்தால் அந்த சதுரத்தில் நீளம் எங்களுக்கு தெரியும். அப்படியா இருக்குமா இருந்தால், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஸ்கொயர் ஒன்று இருக்குது, அதில் length of a square is 10 centimeters. அப்போ இந்த ஸ்கொயரோட ஒரு பக்கத்தின் நீளம் 10 சென்டிமீட்டர் அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த 10 சென்டிமீட்டர் எங்களுக்கு அந்த சதுரத்திட சுற்றளவு அளக்கும் போதும் தேவைப்படும். சுற்றளவு அளக்கிறது எப்படி? 10 4 தடவை கூட்ட போகிறோம், இல்லாட்டி 10 4ஆல் பெருக்க போகிறோம். அதாவது 40 சென்டிமீட்டர் அப்படின்ட்டு எங்களை சுற்றளவு வரப்போகுது. இப்போ அதை நாங்கள் எழுதுவோம், perimeter of the square is 10 times 4, 40 centimeters. அப்போ இந்த சுற்றளவு அளக்கும் போதும் எங்களுக்கு சதுரத்திட நீளம் தேவைப்படும். அதே மாதிரி சதுரத்திட பரப்பளவு அளக்கும் போதும் சதுரத்திட நீளம் தேவைப்படும். என்ன அதை நாங்கள் சொல்லுவோம், area of the square is 10 பெருக்கல் 10, அதாவது 100 சென்டிமீட்டர் இல்லாட்டி சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அப்போ இந்த ரெண்டு கேல்குலேஷன்லையும் உதாரணத்துக்கு சுற்றளவு அளக்கும் போதும் அதே மாதிரி பரப்பளவு அளக்கும் போதும் ரெண்டு நேரமுமே எங்களுக்கு இந்த 10 அப்படின்ற வேல்யூ தேவைப்பட்டிருக்குது. அப்போ நாங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச விதத்தின்படி 10 அப்படின்ற வேல்யூ தெரியுமா இருந்தால் சதுரத்தோட சுற்றளவு எப்படிங்க அளப்போம்? 10 4ஆல் பெருக்க போகிறோம். அப்போ 40 அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வேல்யூ தெரியுது. அதே மாதிரி ஏரியா உங்களுக்கு கேல்குலேட் பண்ண சொல்லி கேட்டாங்களா இருந்தால் சதுரத்தோட பரப்பளவு கேல்குலேட் பண்ணுறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு 10 10ஆல் பெருக்க போகிறீங்க. இப்போ அந்த நேரத்தில் 100 அப்படின்ற ஆன்சர் வருது. ஆனால் திரும்ப திரும்ப இந்த மாதிரி நேரத்துக்கு தேவைப்படுற நேரத்துக்கு இந்த 10ன்ற வேல்யூ எங்களுக்கு சேவ் பண்ணி வச்சுக்கொள்வோமாக இருந்தால், ஏதாவது ஒரு ஸ்டோரேஜ் ஒன்றில் போட்டு பத்திரமா வச்சுக்கொள்வோமாக இருந்தால் எங்களுக்கு தேவையான நேரத்தில் திரும்ப எடுத்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஸ்டோர் பண்ண இடத்துக்கு ஒரு பேர் ஒன்றையும் கொடுத்துருவோமா இருந்தால் எங்களுக்கு அந்த பேரை யூஸ் பண்ணி எடுக்கலாம். ஓகே, அப்போ அந்த மாதிரி தேவைகளுக்கு யூஸ் பண்ணுற பேருக்கு சொல்கிறது Variables அப்படின்னு சொல்லி அந்த Variables எப்படி அசைன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு x சமன் 10 அப்படின்னு சொல்லி நான் வேல்யூ ஒன்றை அசைன் பண்ணுறேன். இதுக்கு பேர் வேரியபிளுக்கு வேல்யூ ஒன்றை அசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வேரியபிள் அப்படின்னா எதுனா எக்ஸ் அப்படின்றது தான் வேரியபிள். அந்த வேரியபிள்ட்டு பேர் எக்ஸ். அதுக்கு விருப்பமான பேர் நீங்கள் கொடுக்கலாம். நாங்கள் அட்வான்ஸ் கிளாஸஸில் பார்ப்போம் எப்படி இதுக்கு பேர் அசைன் பண்ணுற நேரத்துக்கு, பேர் டிஃபைன் பண்ணுற நேரத்துக்கு இருக்கிற ரூல்ஸ் கொஞ்சமும் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அந்த இதை நாங்கள் கன்சிடர் பண்ண போகிறதில்லை. அப்போ இந்த எக்ஸ் அப்படின்ற வேரியபிள் க்கு நாங்கள் 10 அப்படின்ற வேல்யூவை அசைன் பண்ணுறோம். ரைட். இப்போ எங்களுக்கு ஏழும் லென்த்தை கால்குலேட் பண்ண. லென்த் எப்படி? எக்ஸ் பெருக்கல் 4, அப்போ 40. அதே மாதிரி பரப்பளவு கால்குலேட் பண்ண மாதிரி இருந்தால் எக்ஸ் எக்ஸால் பெருக்கலாம். இப்போ எங்களுக்கு இந்த 10 அப்படின்ற நம்பரை ஞாபகம் வச்சுக்கொள்ள தேவையில்லை. எங்களுக்கு இந்த எக்ஸ் அப்படின்ற பேரை மட்டும் நினைவு வச்சுக்கொண்டா போதும். இப்போ நாங்கள் பார்ப்போம் ரெண்டு வேரியபிள். செவ்வகம் ஒன்று இருக்குன்னு சொல்லுவோம். அதோட லென்த், அதோட நீளம் வந்து 10 சென்டிமீட்டர் லென்த். அதே மாதிரி அகலம், அதை நான் y அப்படின்ற வேரியபிளுக்கு அசைன் பண்ணுறேன், 4 சென்டிமீட்டர். இங்கிலீஷில் நாங்கள் அகலத்துக்கு பிரெத் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை ரெண்டையும் அசைன் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு சுற்றளவு தேவை இல்லாட்டி பரப்பளவு தேவையாக இருந்தால், உதாரணத்துக்கு நாங்கள் பரப்பளவு எடுத்துக்கொள்வோமே, பரப்பளவு தேவையாக இருந்தால் எக்ஸையும் ஒய்யையும் பெருக்க போகிறோம். இப்போ எனக்கு 10 இல்லாட்டி 4 அப்படின்ற நம்பர்ஸ் எனக்கு நான் ஞாபகம் வச்சுக்கொள்ள தேவையில்லை. எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கணுன்னு எனக்கு தெரியும் பரப்பளவு 40 அப்படின்ட்டு. ஓகே, நாங்கள் இதை ஸ்கிரிப்ட் ஃபைல் ஒன்றை ஓப்பன் பண்ணி செய்து பார்ப்போம். இப்போ உங்களோட ஃபைல் அப்படின்ற மெனுவுக்கு போயிட்டு நியூ ஃபைல் அப்படின்றத ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஷெல்லுக்கு மேலதிகமாக, பைத்தன் இன்டர்பிரிட்டர் ஷெல்லுக்கு மேலதிகமாக பைத்தன் ஸ்கிரிப்ட் ஃபைல் ஒன்றும் ஓப்பன் பண்ணி கொள்ளலாம். நான் இப்படி சைட் பை சைட் போட்டு வச்சுக்கொள்கிறேன், ரெண்டையுமே இந்த ஸ்க்ரீனில் தெரியறதுக்காக. ஓகே, இப்போ நாங்கள் பார்ப்போம் இதே விஷயத்தை ஸ்கிரிப்ட் ஃபைலில் எழுதி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ நான் எக்ஸ்ன்னு சொல்லி ஒரு வேரியபிள் அசைன் பண்ணிக்கொள்கிறேன், அதுக்கு கமெண்ட் ஒன்று போட்டுக்கொள்கிறேன் லென்த் அப்படின்னு சொல்லி. அதாவது அது நீளத்தை குறிக்குது அப்படின்றதுக்காக எனக்கு ஒரு கமெண்ட் உண்டு, ஒரு ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு டிப் ஒன்று வச்சுக்கொள்கிறேன். அதே மாதிரி y equals 4, y சமன் 4 அப்படின்னு சொல்லி நான் yக்கு 4 அப்படின்ற வேல்யூவை அசைன் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுக்கொள்கிறேன், அது வந்து பிரெத் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு பார்ப்போம் எக்ஸ் பெருக்கல் y. இப்போ நாங்கள் இதில் எக்ஸ் பெருக்கல் y தான் நாங்கள் இதில் போட்டோம். இப்போ எக்ஸ் மல்டிப்ளைட் பை y போட்டுட்டு நாங்கள் ரன் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ வழமை போல் ரன் பண்ணுறதுக்கு ரன் அப்படின்னு போய் ரன் மொடியூலை கிளிக் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு ஃபைலை சேவ் பண்ணுறதுக்கு கேட்பாங்க. இப்போ அந்த நேரத்தில் உங்களோட கம்ப்யூட்டரில் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கொள்ளக்கூடிய இடத்துல ஏரியா அப்படின்னு சொல்லி ஒரு பேரை யூஸ் பண்ணி நான் சேவ் பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமான பேரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு 40ன்ற ஆன்சர் முதல்ல வந்திருந்தது. ஆனால் இந்த ஸ்கிரிப்ட் ஃபைலை ரன் பண்ணுற நேரம் ஆன்சர் ஒன்றும் பிரிண்ட் ஆகலை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா இருந்தால், ஷெல் வந்து நாங்கள் முதல்ல பார்த்தோம் லைன் பை லைன் ரன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அடுத்த லைனில் ஆன்சர் பிரிண்ட் ஆகும். நாங்கள் பிரிண்ட் அப்படின்ற கமாண்டை கொடுக்க தேவையில்லை. ஆனால் ஸ்கிரிப்ட் ஃபைல் ஒன்றை யூஸ் பண்ணுவோமா இருந்தால் நாங்கள் கட்டாயமாக பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் ஒன்றை கொடுக்கணும். பிரிண்ட் பண்ண சொல்லி அவருக்கு கமாண்டை கொடுத்தா தான் அவர் பிரிண்ட் பண்ணுவார். இப்போ இந்த நேரத்தில் பிரிண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ரன் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ திரும்ப சேவ் பண்ணுறது கேட்குது. சேவ் பண்ண பிறகு ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 40 பிரிண்ட் ஆகுது. ஸோ இந்த ஷெல் இன்டர்பிரேட்டருக்கும் ஸ்கிரிப்ட் ஃபைலுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் இது தான். ஸோ இது நல்லா நாங்கள் நினைச்சுக்கொள்ளணும். இந்த மாதிரி பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ணணும் எங்களுக்கு ஆன்சரை வெளியில் விசிபிளாக நாங்கள் பார்க்கணுமா இருந்தால் அது நாங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டிய முதலாவது விடயம். அதே மாதிரி இப்போ நாங்கள் இந்த ஸ்கிரிப்ட் ஃபைலில் எங்களுக்கு இப்போ இந்த கமெண்ட் ஒன்றை லென்த்துன்னு யூஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக நாங்கள் லென்த் அப்படின்ட்டு வேரியபிள் நேம் அசைன் பண்ணிக்கொள்ளலாம். பிரெத்துக்கு பிரெத் அப்படின்னு சொல்லியே நான் வேரியபிளோட நேமை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ எனக்கு தெரியும் லென்த்துக்கு 10 அப்படின்ற வேல்யூவை நான் அசைன் பண்ணியிருக்கிறேன், பிரெத் அப்படின்ற வேரியபிளுக்கு 4 அப்படின்ற வேல்யூ அசைன் பண்ணியிருக்கிறேன். இந்த நேரத்தில் எனக்கு இந்த கமெண்ட் தேவையில்லைன்னா எனக்கு தெரியும். இப்போ அது ஏன் வேரியபிளோட நேம்லேயே நான் அந்த ஹிண்ட்டை எடுத்துக்கொள்கிறேன். இப்போ சாதாரணமாக கோட் பண்ணுற நேரம், ப்ரோக்ராமிங் எழுதுகிற நேரம், கோட் எழுதுகிற நேரம் ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் தான், ஒரு நல்ல பழக்கம்தான். நாங்கள் யூஸ் பண்ணுற வேரியபிள் நேமுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு பேரை வச்சுக்கொள்கிறது. இப்போ நீங்கள் ஒரு செவ்வகத்தில் பரப்பளவை கால்குலேட் பண்ண போகிறீங்களா இருந்தால் நீளத்துக்கு நீளம் அப்படின்ற மாதிரி மீனிங் வர மாதிரி ஒரு பேர் ஒன்று அசைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்போ உங்களோட கோடை நீங்கள் இன்னொரு நேரத்தில் வாசித்து பார்க்குற நேரமோ இல்லாட்டி உங்களோட கோடை இன்னொருத்தர் வாசித்து பார்க்குற நேரமோ கோடை வாசித்து விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அதில் வர பிரச்சனைகளை எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொள்கிறதுக்கு. ஓகே, இப்போ ஏரியா வந்து எங்களுக்கு கால்குலேட் பண்ண மாதிரி இருந்தால் XY இப்போ நாங்கள் யூஸ் பண்ணல. இப்போ பிரிண்ட்டுக்குள்ளுக்கு நாங்கள் டைப் பண்ண போகிறோம் லென்த் பெருக்கல் பிரெத். இப்போ இதை ரன் பண்ணி பார்ப்போம். ரைட், அதே மாதிரி இப்போ எங்களுக்கு ஆன்சர் வருது. ஸோ இது தான் Variables சேவ் பண்ணுறது எப்படி, வேரியபிள்ஸுக்கு வேல்யூஸ் அசைன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ரைட், இப்போ அடுத்து நாங்கள் பார்ப்போம் நாங்கள் இதில் எழுதின ஸ்கிரிப்டை எப்படி ஒரு ஃப்ளோ சார்ட் ஒன்றின் மூலமாக நாங்கள் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்கிறது அப்படின்னு சொல்லி. எங்களோட ப்ராப்ளம் சால்விங் நேரத்தில் எங்களுக்கு ஃப்ளோ சார்ட் ஒன்று யூஸ் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் பார்ப்போம் எங்களோட இனிஷியல் ப்ராப்ளம், அதாவது x equals 10, எக்ஸுக்கு 10 yக்கு 4 அப்படின்னு சொல்லி வேல்யூஸ் அசைன் பண்ணி எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கி வேல்யூவை பிரிண்ட் பண்ண அந்த ஒரிஜினல் ப்ராப்ளமோட ஃப்ளோ சார்ட் ஒன்றை நாங்கள் வரைஞ்சி பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. அப்போ முதலாவது எங்களுக்கு சொல்கிறாங்க, முதலாவது லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ் ஈக்குவல்ஸ் 10 அப்படின்னு சொல்லி இருக்குன்னா, எக்ஸ் ஈக்குவல்ஸ் 10ன்னு சொல்லி இருக்குது. அதாவது எக்ஸ் எனும் வேரியபிளுக்கு 10 என்னும் இலக்கத்தை ஸ்டோர் செய்யவும். அடுத்ததை நாங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டாவது லைனில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அடுத்து அந்த வேலை முடிஞ்ச பிறகு y அப்படின்ற வேரியபிளுக்கு 4 அப்படின்ற வேல்யூவை அசைன் பண்ணுறாங்க. ரைட். அப்போ அந்த நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், y equal 4 அப்படின்றதுல என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், y எனும் வேரியபிளுக்கு 4 எனும் எண்ணை ஸ்டோர் செய்யவும். ரைட். இப்போ அதை எழுதி அதையும் செய்வோம். ரைட். அடுத்ததாக சொல்கிறாங்க பிரிண்ட் எக்ஸ் பெருக்கல் y. இப்போ அந்த நேரத்தில் அந்த கமாண்டை எழுதணும்னு சொன்னால், இந்த கமாண்டில் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், எக்ஸில் சேவ் பண்ணியிருக்கிற வேல்யூவையும் ஒய்யில் சேவ் பண்ணியிருக்கிற வேல்யூவையும் ரெண்டையும் பெருக்கி அந்த வார வேல்யூவை அந்த வார ஆன்சரை பிரிண்ட் பண்ண சொல்லி. அதாவது அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எக்ஸ் எனும் வேரியபிளுக்கு ஸ்டோர் செய்யப்பட்ட பெறுமதியையும் ஒய் எனும் வேரியபிளுக்கு ஸ்டோர் செய்யப்பட்ட பெறுமதியையும் பெருக்கி பிரிண்ட் செய்யவும் அப்படிங்கிறது தான் அந்த மூன்றாவது லைனில் சொல்லப்படுது. ஸோ இதை நாங்கள் ஒரு ஃப்ளோ சார்ட்டாக இப்படி வரையணும். முதலாவதுல எக்ஸுக்கு 10 அசைன் பண்ணுறோம், ரெண்டாவதுல ஒய்க்கு 4 அசைன் பண்ணுறோம், மூன்றாவதுல அது ரெண்டையும் ஸ்டோர் பண்ண வேல்யூஸ் ரெண்டையும் பெருக்கி நாங்கள் ஆன்சரை பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளோவாக தான் இந்த விஷயம் நடக்க போகுது. அதே மாதிரி அடுத்து பார்ப்போம். நாங்கள் எப்பயுமே நாங்கள் ப்ரோக்ராமிங் எழுதுகிற நேரம் தான் வேல்யூஸ் அசைன் பண்ணுறதா, இல்லாட்டி நாங்கள் கோட் ரன் ஆகிற நேரம், கோடை நாங்கள் ரன் பண்ணுற நேரம் யூசர் கோடை யூஸ் பண்ணுற ஆளுக்கு விருப்பமான வேல்யூஸை உள்ளுக்கு கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் இருக்குது. உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு கேள்வி ஒன்று பார்ப்போம். நேம் அப்படின்றது ஒரு வேரியபிளுக்கு நாங்கள் அசைன் பண்ண போகிறோம் வெளியில் இருக்கிற பாவிக்கிற கோடை யூஸ் பண்ணுறவரோட பேரை. அதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற கீவேர்டு இன்புட் அப்படின்ற கீவேர்டு. ஸோ இன்புட் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரிங் ஒன்று உள்ளுக்கு கொடுக்க போகிறோம். அவருக்கு நாங்கள் சொல்கிற message what is your name.
அப்போ இதை நாங்கள் ரன் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அதோடு நாங்கள் அடுத்து லைனில் நேமை பிரிண்ட் பண்ணி பார்ப்போம். ரைட், இப்போ நான் இந்த கோடை ரன் பண்ண போகிறேன். சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ண பிறகு இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட் ரன் ஆகிற நேரத்தில் யூஸ் பண்ணுற ஆள், நீங்கள் கோடை எழுதுகிற ஆள் வேறு, கோடை யூஸ் பண்ணுற ஆளுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று கேட்குறீங்க, what is your name. இப்போ கோடை யூஸ் பண்ணுற ஆள் ஓகே, அவரோட பேர் ஆத்மஜன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுவாரா இருந்தால் அந்த ஆத்மஜன்ற வேல்யூ பிரிண்ட் ஆகுது. அதாவது இந்த இன்புட்டில் நாங்கள் எடுக்கிற வேல்யூ இந்த நேம் அப்படிங்கிற வேரியபிளுக்கு அசைன் ஆகி அதுக்கு பிறகு ரெண்டாவது லைனில் அந்த வேரியபிளை நாங்கள் பிரிண்ட் பண்ணுறோம். இதை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஆக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டாவது லைனை இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு க்ரீட்டிங் மாதிரி, உங்களோட பேர் என்ன அப்படின்னு கேட்ட பிறகு அவர் பேரை சொல்லுவார். பேர் சொன்ன பிறகு நாங்கள் திரும்ப க்ரீட் பண்ணலாம், ஒரு ரொபோ ஒன்று செய்கிற மாதிரி. இப்போ ஹலோ ஹலோன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் ஸ்ட்ரிங்ஸ் கூட்டலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஸோ ஹலோ நேம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஆச்சரிய குறியீடோண்டையும் கூட்டி விடலாம். இப்போ நாங்கள் இதை ரன் பண்ணுவோம். ரன் பண்ணிங்கன்னா இப்போ திரும்ப உங்களோட பேர் என்னதுன்னு கேட்குது. அந்த கேட்ட இடத்துல எங்களோட பேரை டைப் பண்ணுவோம் இருந்தால் ஹலோ ஆத்மஜன்னு சொல்லி டைப் ஆகுது. அதாவது இந்த ஹலோ அப்படின்ற ஸ்ட்ரிங்கும் நேம் அப்படின்ற ஸ்ட்ரிங்கும் அதுக்கு பிறகு ஆச்சரிய குறியீடை நாங்கள் ஒரு ஸ்ட்ரிங் வேரியபிள் ஸ்ட்ரிங்காக நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் அந்த மூன்றும் கான்கேட்டனேட் ஆகி ஆன்சர் பிரிண்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் யூசர்கிட்ட இருந்து இன்புட் எடுக்கிற நேரத்துக்கு. இப்போ நாங்கள் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ரைட், இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். அதில் நாங்கள் ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். வேல்யூ 1 அப்படின்றதுக்கு நாங்கள் யூசர்கிட்ட இருந்து இன்புட் எடுக்க போகிறோம். அதாவது யூஸ் பண்ணுற ஆளுக்கிட்ட இருந்து இன்புட் எடுக்க போகிறோம். இப்போ அவருக்கு நாங்கள் கொடுக்குற மெசேஜ் உங்களுக்கு தெரியும், அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளுக்கு ஒரு ஸ்ட்ரிங்காக கொடுக்க போகிறோம். இப்போ யூசர் வந்து இந்த மெசேஜை தான் பார்ப்பார். ஓகே, என்டர் வேல்யூ 1 அப்படின்னு அவர் பார்க்க போகிறார். அதுக்கு பிறகு நாங்கள் அதை வேல்யூ 1க்கு சைன் பண்ணுறோம். ரெண்டாவது லைனில் வேல்யூ 2 அப்படின்னு சொல்லி இன்னொரு வேல்யூ எடுக்கிறோம். அதுக்கு நாங்கள் யூசருக்கு காட்ட போகிற மெசேஜ் என்டர் வேல்யூ 2. அதே மாதிரி வேல்யூ 3 அப்படின்னு சொல்லி ஒன்று எடுக்க தேவையில்லை. ஓகே, அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வேல்யூ 3 அப்படின்னு சொல்லி ஒன்று எடுக்க போகிறோம். இன்ட் அப்படின்ட்டு கன்வெர்ட் பண்ணிவிட்டு ரைட், அதுக்கு முதல்ல ஓகே இதில் நிப்பாட்டிட்டு நாங்கள் செக் பண்ணுவோம் வேல்யூ 1ஐயும் வேல்யூ 2ஐயும் என்னன்னு சொல்லி. வேல்யூ 1 பிரிண்ட் பண்ணுவோம், வேல்யூ 2வை பிரிண்ட் பண்ணுவோம். ரைட், இப்போ நான் அந்த கோடை ரன் பண்ணுறேன். கோடை சேவ் பண்ணிவிட்டு ரன்னுக்கு போயிட்டு கோட் ரன் மாடியூல் அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணுவனாக இருந்தால் யூசர்கிட்ட கேட்குறாங்க இப்போ என்டர் வேல்யூ 1. அப்போ நான் வேல்யூ 1க்கு 10 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன், வேல்யூ 2க்கு 30 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த மூன்றாவது லைன் எக்ஸிக்யூட் ஆகிற நேரத்தில் 10 அப்படின்றது பிரிண்ட் ஆகி இருக்குது. அடுத்த அது முடிய அதுக்கு பிறகு வேல்யூ 2 பிரிண்ட் ஆகி இருக்குது. ரைட், அதோடு சேர்த்து இப்போ நாங்கள் அதுக்கு மேலதிகமாக பார்ப்போம் இந்த டேட்டா டைப் என்னதுன்னு சொல்லி. நாங்கள் வெளியிலேருந்து யூசர்கிட்ட எடுக்கிற டேட்டா டைப் என்னதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் யூசர் எது வேணாலும் டைப் பண்ணலாம் தானே. நாங்கள் இப்போ முதல்ல எங்களோட பேரை டைப் பண்ணோம், இப்போ ஒரு 10 அப்படின்ற வேல்யூ டைப் பண்ணோம். அப்போ கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்காக அது நம்பரா இல்லாட்டி கேரக்டர்ஸா, அதாவது ஸ்ட்ரிங்கா இன்டீஜர்ஸா ஃப்ளோட்டா அப்படின்னு கம்ப்யூட்டருக்கு தெரியாது தானே நாங்கள் என்னத்தை டைப் பண்ணுறோம்னு சொல்லி. இப்போ அதனால எங்களுக்கு ரொம்ப முக்கியம் நாங்கள் இன்புட் பண்ணுற வேல்யூ என்ன டைப்பாக இருக்குதுன்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் டைப்பை பிரிண்ட் பண்ணி பார்ப்போம், ரெண்டு டைப்லையும் வேல்யூவை. இப்போ நான் ரன்னுக்கு போயிட்டு ரன் மாடியூல் கொடுக்குறேன், சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ண பிறகு யூசர்கிட்ட என்டர் வேல்யூ 1 அப்படின்னு கேட்குறேன். என்டர் வேல்யூ 1ன்னு கேட்குற நேரத்துக்கு 11 அப்படின்னு அடிக்கிறேன். என்டர் வேல்யூ 2க்கு 30 அப்படின்னு அடிக்கிறேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வேரியபிளும் நாங்கள் ரெண்டு வேரியபிளும் அசைன் பண்ண ரெண்டு பேருமே ஸ்ட்ரிங் அப்படின்ற வேரியபிளாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நாங்கள் யூசர்கிட்ட எப்போவுமே இன்புட்ஸ் எடுப்பமாக இருந்தால் அது ஸ்ட்ரிங்காகத்தான் இன்புட்ஸ் வரப்போகுது. ஸோ உங்களோட கேல்குலேட்டர் ஒன்று நீங்கள் செய்கிற நேரத்தில், உதாரணத்துக்கு ஒரு பரப்பளவு அளக்கிறதுக்கு கேல்குலேட்டர் ஒன்று நீங்கள் செய்வீங்களா இருந்தால் யூசர்கிட்ட இருந்து செவ்வகத்தில் நீளத்தையும் அகலத்தையும் நீங்கள் எடுக்க போகிறீங்க. உங்களோட கோடில் அதை ரெண்டையும் பரப்பளவை கம்ப்யூட் பண்ணுற கோடை எழுத போகிறீங்க. ஆனால் அது உள்ளுக்கு வார நேரத்தில் ஸ்ட்ரிங்காகத்தான் வருது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அது இன்டீஜராக வராது, இல்லாட்டி ஃப்ளோட்டாக வராது. அதை நாங்கள் முதல்ல வீடியோவில் பார்த்த மாதிரி கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அந்த வேலையை நாங்கள் செய்வோம். இப்போ எங்களுக்கு தேவை இந்த ரெண்டு வேல்யூவையும் கூட்டுறது அப்படியாக இருந்தால் வேல்யூ 3 அப்படின்னு சொல்லி ஒரு வேரியபிளோட நான் டிஃபைன் பண்ண போகிறேன். அது இன்டீஜராக கன்வெர்ட் பண்ண போகிறேன் வேல்யூ 1, அதோட இன்டீஜராக கன்வெர்ட் பண்ண போகிறேன் வேல்யூ 2வை. அதுக்கு பிறகு அது ரெண்டையும் கூட்ட போகிறேன். இப்போ உதாரணத்துக்கு வேல்யூ 1க்கு நான் 10 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுவேனா இருந்தால், வேல்யூ 2க்கு 30 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுவேனா இருந்தால், அது ரெண்டும் இன்புட்டாக வர நேரத்தில் ஸ்ட்ரிங்காகத்தான் வரப்போகுது, ஸ்ட்ரிங்காகத்தான் வரப்போகுது. அப்போ ஸ்ட்ரிங்காக வந்த வேரியபிளை நான் கட்டாயமாக இன்டீஜராக கன்வெர்ட் பண்ண பிறகு தான் கூட்டணும். ரைட், அதுக்கு பிறகு இன்னொரு வேரியபிள் டிஃபைன் பண்ணுறேன், வேல்யூ 4 அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் வேல்யூ 1ஐயும் 1ஐயும் வேல்யூ 2வையும் சும்மா கூட்டுறேன். அப்போ பிரிண்ட் பண்ணி பார்ப்போம் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி.
பிரிண்ட் பார்ப்போம். நாங்கள் இந்த வேல்யூ இதில் நான் க்ரியேட் பண்ணதுக்கும் இதில் க்ரியேட் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி ஏற்கனவே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்களா இருந்தால் வெரி குட். கொஞ்சம் யோசிங்க என்ன நடக்கும்னு சொல்லி. வேல்யூ 3 பிரிண்ட் பண்ண போகிறேன். அதே மாதிரி வேல்யூ 4வையும் பிரிண்ட் பண்ண போகிறேன். ரைட், இப்போ ஸ்க்ரீனை போஸ்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள் என்னென்ன மாதிரி வேல்யூஸ் பிரிண்ட் ஆகுதுன்னு சொல்லி. ஓகே, இப்போ நாங்கள் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த கோடை ரன் பண்ணுவோம். இப்போ யூசர்கிட்ட கேட்குறாங்க வேல்யூ 1 என்டர் பண்ண சொல்லி. அதுக்கு நான் டைப் பண்ணுறேன் 45 அப்படின்னு சொல்லி, 45. வேல்யூ 2 என்னன்னு கேட்குறாங்க. வேல்யூ 2க்கு நான் 12 அப்படின்னு டைப் பண்ணுறேன். ஓகே, இப்போ என்டர் பண்ணால் பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. வேல்யூ 3 அப்படின்றவருக்கு நாங்கள் இன்டீஜராக கன்வெர்ட் பண்ணி கூட்டுறோம். இப்போ அந்த நேரத்தில் 45ஐயும் 12ஐயும் இன்டீஜராக, அதாவது முழு எண்களாக கன்வெர்ட் பண்ணி கூட்டுனா 57 அப்படின்ற ஆன்சர் வந்திருக்கு. ஆனால் அதே வேளையில் வேல்யூ 4 அப்படின்ற இதை பிரிண்ட் பண்ணுற, வேல்யூ 4 அப்படின்ற வேரியபிளை பிரிண்ட் பண்ணுற நேரத்தில் வேல்யூ 1ஐயும் வேல்யூ 2ஐயும் நாங்கள் இந்த இன்டீஜர் கன்வர்ஷன்ஸ் இல்லாமல் கூட்டுறோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் சிம்பிளாக ஒரு ஸ்ட்ரிங்கை கொங்கேட்டனேட் பண்ணலாம். கொங்கேட்டனேட் பண்ணுறதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஸ்ட்ரிங் ரெண்டை ஒன்றா சேர்க்கறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 45ஐயும் 12ஐயும் சும்மா ஒரு ஐடியா ஸ்ட்ரிங்காக சேர்த்து எழுதியிருக்கிறாங்களே தவிர அதில் கணிதம் சம்மந்தப்பட்ட ஒரு கூட்டல் கழித்தல்கள் எல்லாம் நடந்து இல்லை. அப்போ இந்த இன்புட் எடுக்கிறதுல இருக்கிற அட்வான்டேஜ், அதுக்கு பிறகு அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு உங்களுக்கு இப்போ விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை நாங்கள் பார்ப்போம் எப்படி ஃப்ளோ சார்ட் ஒன்றில் வரைகிறதுன்னு சொல்லி. முதலாவது சொல்கிறாங்க வேல்யூ 1 ஈக்குவல்ஸ் இன்புட், யூசருக்கு நாங்கள் காட்டுற மெசேஜ் என்டர் வேல்யூ 1. அப்போ அந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி இதை எக்ஸ்பிளைன் பண்ணுவோமாக இருந்தால் தமிழில் எப்படி நாங்கள் சொல்ல போகிறோம், என்டர் வேல்யூ 1 என்னும் மெசேஜிற்கு வழங்கப்பட்ட ஸ்ட்ரிங்கை வேல்யூ 1 என்னும் வேரியபிளுக்கு அசைன் செய்க அப்படிங்கிறது தான் அதில் நடக்க போகுது. அதே மாதிரி வேல்யூ 2 அப்படின்றதுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இதே விஷயம். அதே மாதிரி வேல்யூ 2 ஈக்குவல்ஸ் இன்புட், அதுக்கப்புறம் மெசேஜ் யூசருக்கு காட்டுற மெசேஜ் வந்து என்டர் வேல்யூ 2. அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவோமா இருந்த ஃப்ளோ சார்ட்டில் என்டர் வேல்யூ 2 என்னும் மெசேஜிற்கு வழங்கப்பட்ட ஸ்ட்ரிங்கை வேல்யூ 2 எனும் வேரியபிளுக்கு அசைன் செய்க. ஸோ அதுதான் முதலாவதாக ரெண்டாவதாக நடக்குது. எங்களுக்கு கிளியர். இப்போ இது முதலாவதாக நடக்குது, இது ரெண்டாவது நடக்குது. ரைட், இப்போ முதலாவது ரெண்டாவது லைன் நாங்கள் கம்ப்ளீட். மூணாவது பார்த்தோம்னு சொன்னால் இன்டீஜராக கன்வெர்ட் பண்ணி ஆட் பண்ணி சேவ் பண்ண போகிறோம். ரைட், அதில் நாங்கள் கமாண்ட் இதில் எழுதுவோமா இருந்தால், அதில் நாங்கள் கொடுக்குற கோடை இதில் எழுதுவோமாக இருந்தால் வேல்யூ 3 ஈக்குவல்ஸ் இன்டீஜராக கன்வெர்ட் பண்ண போகிறோம் வேல்யூ 1, அப்புறம் கூட்ட போகிறோம். அதே மாதிரி இன்டீஜராக கன்வெர்ட் பண்ணப்பட்ட வேல்யூ 2. இப்போ அதை நாங்கள் எழுதுவோம் தெளிவாக என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் வேல்யூ 1 மற்றும் வேல்யூ 2 எனும் வேரியபிள்களில் ஸ்டோர் செய்யப்பட்ட ஸ்ட்ரிங்களை இன்டீஜராக கன்வெர்ட் செய்து கூட்டி வரும் விடையை வேல்யூ 3 எனும் வேரியபிளுக்கு அசைன் செய்க. அதாவது வேல்யூ 3 அப்படின்ற இதில் ஸ்டோர் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் அடுத்த பிளாக்ல நடக்குது. அதுவும் எங்களுக்கு கிளியர். அதுக்கு அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேல்யூ 4 அப்படின்ற வேரியபிள் ஒன்று அசைன் பண்ணுறாங்க. வேல்யூ 1ஐயும் வேல்யூ 2ஐயும் சும்மா கூட்ட போகிறாங்க. ரைட், அதில் என்ன நடக்குதுன்னு சொல்லி எழுதுவோமா இருந்தால் ரைட், இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா இருந்தால் வேல்யூ 1 மற்றும் வேல்யூ 2 எனும் வேரியபிள்களில் ஸ்டோர் செய்யப்பட்ட ஸ்ட்ரிங்களை சேர்த்து எழுத போகிறோம். நாங்கள் இன்டீஜராக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி வேற ஒரு வேலையும் செய்ய போகிறதில்ல, ஒரேடியாக சேர்த்து எழுதுகிறோம். அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் கொங்கேட்டனேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கொங்கேட்டனேட் செய்து வேல்யூ 4 எனும் வேரியபிளுக்கு அசைன் செய்க அப்படின்றது தான் அடுத்த பிளாக்ல நடக்குது. ரைட், அடுத்த கட்டமாக எங்களுக்கு தெரியும் பிரிண்ட் பண்ண போகிறோம் வேல்யூ 3ஐயும் வேல்யூ 4ஐயும். அந்த நேரத்தில் பிரிண்ட் அப்படின்ற நேரத்தில் எங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பிரிண்ட் வேல்யூ 4 அப்படின்ற நேரமும் எங்களுக்கு தெரியும் மேலே சொன்ன மாதிரியே வேல்யூ இப்போ எங்களுக்கு தெரியும் வேல்யூ 3 அப்படின்றதையும் பிரிண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்து வேல்யூ 4 அப்படின்றதையும் பிரிண்ட் பண்ண போகிறோம். இதுதான் எங்களோட ஃப்ளோ சார்ட். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேல்யூ 1 முதல்ல நாங்கள் மெசேஜில் இருக்கிறத சேவ் பண்ணுறோம். அதே மாதிரி வேல்யூ 2வை சேவ் பண்ணுறோம். மூன்றாவதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு வேல்யூவையும் இன்டீஜராக கன்வெர்ட் பண்ணிவிட்டு வேல்யூ 3க்கு அசைன் பண்ணுறோம். அடுத்ததில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டீஜராக கன்வெர்ட் பண்ணுறதுலாம் ஒன்றும் இல்லை, டிரெக்டாக ஸ்ட்ரிங்கை கொங்கேட்டனேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வேல்யூ 3யை பிரிண்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வேல்யூ 4ஐ பிரிண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த கோட் எக்ஸிக்யூட் ஆகிற நேரத்தில் இந்த ஆர்டரில் தான் எக்ஸிக்யூட் ஆக போகுது.